நண்பர்களே, எல்லை பகுதியில் ஏதோ ஒன்று நடந்திருக்கிறது. அதை கேட்டவுடன் உங்கள் ரோமங்கள் நிமிர்ந்து நிற்கும். ஒரு பக்கம் உலகம் தூங்கிக் கொண்டிருக்கிறது, ஆனால் ஜம்மு காஷ்மீரில் எல்ஓசி அருகே இருட்டை பயன்படுத்தி மரண வடிவில் உள்ள பொருட்கள் இந்தியாவுக்குள் நுழைகின்றன. பாகிஸ்தானில் அமர்ந்து கொண்டு மிகவும் வேண்டப்பட்ட தீவிரவாதி மசூத் அசர் பகிரங்கமாக மிரட்டல் விடுக்கிறார். தன்னிடம் ஆயிரக்கணக்கான தற்கொலை தாக்குதலுக்கு தயாராக உள்ள போராளிகள் இந்தியாவுக்குள் நுழைவதற்கான உத்தரவை எதிர்பார்த்துக் கொண்டிருப்பதாக கூறுகிறார். அதே சமயத்தில் இந்திய ராடார்களில் ஏதோ தெரிந்தது. அதனால் டெல்லி வரை பயம் பரவியது. இது சாதாரண செய்தி அல்ல. இம்முறை ஒன்றல்ல, இரண்டல்ல, பல மர்மமான பாகிஸ்தானி ஸ்டீல்த் ட்ரோன்கள் இந்திய எல்லைக்குள் நுழைந்துள்ளன. இவற்றின் நோக்கம் என்ன? இவை ஏதோ பெரிய தாக்குதலுக்கான சமிக்ஞையா? ஆனால் நண்பர்களே, பாகிஸ்தான் இதை மறந்துவிட்டது போலிருக்கிறது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு அல்லது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பதில் இருந்த இந்தியா அல்ல. இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் புதிய இந்தியா. வீட்டுக்குள் வந்து அடிப்போம், வானத்திலேயே எதிரியின் கொடிகளை கிழிப்போம். இந்த ட்ரோன்கள் இந்திய எல்லைக்குள் நுழைந்தவுடன் நமது இராணுவம் அப்படி செய்தது, பாகிஸ்தான் கனவிலும் நினைக்காத வகையில். அந்த ட்ரோன்களுக்கு என்ன ஆனது? பாகிஸ்தான் ஏதோ பெரிய சதிக்கு தயாராகிறதா? இந்த அனைத்து கேள்விகளுக்கும் பதில்களை இந்த வீடியோவில் தெரிந்து கொள்வோம். ஆனால் வீடியோவில் முன்னோக்கி செல்வதற்கு முன் உங்களுக்கும் நமது இந்திய இராணுவத்தின் வலிமை, அவர்களின் ஒப்பற்ற வீரம் மீது பெருமை இருந்தால் இப்போதே இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள். கமெண்ட் பாக்ஸில் நமது நாட்டின் கௌரவத்திற்காக ஜெய் ஹிந்த் என்று கட்டாயம் எழுதுங்கள். நினைவில் கொள்ளுங்கள் நண்பர்களே, ஜெய் ஹிந்த் என்று சொல்வது நம் அனைவருக்கும் பெருமை காரணம். இப்போது இந்த சம்பவத்தின் ஆழத்திற்கு செல்வோம். நண்பர்களே, முதலில் இந்த சதிக்கு மூலமான அந்த மிரட்டல் பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். ஜெய்ஷே முகமது தலைவர் கொடூர தீவிரவாதி மசூத் அஸ்ஹர் பாகிஸ்தானின் அணைக்கட்டில் அமர்ந்திருக்கிறார். அவரது ஒரு ஆடியோ டேப் வெளியாகியுள்ளது. அந்த டேப்பில் அவர் மிகுந்த கோபத்துடன் ஆத்திரத்துடன் பேசுகிறார். தற்போது ஆயிரத்திற்கும் மேற்பட்ட தற்கொலை போராளிகள் என் மீது அழுத்தம் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். எங்களை இந்தியாவுக்குள் அனுப்பி அங்கு தாண்டவமாட அனுமதியுங்கள் என்று கேட்கிறார்கள். அவ்வளவு மட்டுமல்ல, ஆயிரம் என்று நான் சொல்கிறேன், உண்மையான எண்ணிக்கையை சொன்னால் உலகமே அதிர்ச்சி அடையும் என்றும் கூறியுள்ளார். இவ்வளவு பெரிய மிரட்டலை பகிரங்கமாக விடுக்கிறார். ஆனால் ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், இந்த ஆடியோ வெளியான சில மணி நேரங்களிலேயே எல்ஓசி அருகே நடந்த சம்பவம் நமது இராணுவத்தின் காதுகளை நிமிர்ந்து நிற்கும். இந்திய இராணுவத்தின் சார்பில் ஒரு வீடியோ, சில ஃபூட்டேஜ்கள் வெளியிடப்பட்டன. அவை மிகுந்த கவலையை ஏற்படுத்துபவை. ஜம்மு காஷ்மீரில் இந்தியா பாக் எல்லை அருகே பல ட்ரோன்கள் இந்தியாவுக்குள் நுழைய முயற்சிப்பது போல் தெரிந்தன. இராணுவ வட்டாரங்கள் கூறியபடி இவை ஒன்று இரண்டு ட்ரோன்கள் அல்ல, தவறான பாதையில் சென்றவை அல்ல, அல்லது போதைப் பொருள் கடத்தலுக்கு பயன்படுத்தப்படும் சாதாரண ட்ரோன்கள் அல்ல. இது மிகவும் தீவிரமான விஷயம். இவை பாகிஸ்தான் இராணுவத்தின் மிலிட்ரி கிரேட் ட்ரோன்கள் என்று இராணுவம் தெளிவுபடுத்தியுள்ளது. ஒரு படுகொலை போல் இந்திய பக்கம் வருகின்றன. ஆனால் இராணுவம் இவற்றின் சரியான எண்ணிக்கையை கூறவில்லை என்றாலும் மல்டிபிள் என்ற சொல்லே பல விஷயங்களை தெரியப்படுத்துகிறது. எதிரி முழு தயார் நிலையுடன் வந்திருக்கிறான். நேற்று இரவு தாமதாக இந்த ட்ரோன்கள் இந்திய எல்லைக்குள் வரதுணிந்தன.
இருட்டில் தப்பித்து விடலாம் என்று நினைத்திருக்கலாம். ஆனால் பகல்காம் தாக்குதலுக்கு பிறகு நமது பாதுகாப்பு அமைப்பு உயர் எச்சரிக்கை நிலையில் உள்ளது. நமது ராடார்கள், கண்காணிப்பு அமைப்புகள் இருபத்தி நான்கு மணி நேரமும் எல்ஓசியில் கழுகு கண்களுடன் காவல் புரிகின்றன. ட்ரோன்கள் எல்லை அருகே வந்தவுடன் நமது தைரியமுள்ள வீரர்கள் உடனடியாக நடவடிக்கை எடுத்தனர். ஆன்டி ஏர்கிராஃப்ட் கன்கள், ஸ்னைப்பர்கள் உதவியுடன் கண நேரத்தில் அந்த ட்ரோன்களை வானிலேயே சுட்டு வீழ்த்தி அழித்தனர். அவ்வளவு மட்டுமல்ல, வீழ்த்தப்பட்ட ட்ரோன்களில் சிலவற்றை ராணுவம் கைப்பற்றியது. நீங்கள் திரையில் பார்க்கும் ஃபூட்டேஜ் அதே ட்ரோன்களுடையது. கவனமாக பாருங்கள். இவை திருமணங்களில் வீடியோ எடுக்கும் சிறிய ட்ரோன்கள் அல்ல. இவை காமிகாஜி ஸ்டைல் ட்ரோன்கள், அதாவது தற்கொலை ட்ரோன்கள். இவை எதிரியின் இலக்கின் மீது சென்று தானே வெடித்து பெரும் அழிவை ஏற்படுத்தும் வகை. இவை ஒரு வகையில் பறக்கும் ஏவுகணைகள் போன்றவை. அதனால்தான் நமது பாதுகாப்பு அமைப்புகள் பதட்டத்தில் உள்ளன.
ஒருவேளை இவை வெறும் கண்காணிப்பு ட்ரோன்கள் என்றால், கேமராக்கள் மட்டுமே இருந்தால் வேறு விஷயம். இரு நாடுகளும் ஒருவரையொருவர் உளவு பார்க்க கண்காணிப்பு ட்ரோன்களை பறக்க விடுவது வழக்கம். ஆனால் சிறிய ஆயுதங்களுடன் கூடிய காமிகாஜி ட்ரோன்களை அனுப்புவதற்கு ஒரே பொருள், எதிரி நமது பாதுகாப்பு அமைப்பை சோதனை செய்கிறான். பாதுகாப்பு நிபுணர்களின் கருத்துப்படி பாகிஸ்தான் இப்படி பார்க்க விரும்புகிறது. இந்திய இராணுவத்தின் பதிலளிப்பு நேரம் எவ்வளவு, நமது ராடார்கள் இவ்வளவு சிறிய ட்ரோன்களை எவ்வளவு விரைவாக பிடிக்கின்றன, நமது ஆன்டி ட்ரோன் கன்களின் ரேஞ்ச் எவ்வளவு. இவை அனைத்தும் ரீக்கி, அதாவது கண்காணிப்பு பகுதியே. வரலாறு சாட்சியாக உள்ளது. எதிரி இப்படி செய்யும் போதெல்லாம் பெரிய தாக்குதலுக்கு தயாராகிறான் என்று அர்த்தம். மசூத் அஸ்கரின் மிரட்டல் மற்றும் உடனடியாக இந்த ட்ரோன் சம்பவம் இரண்டும் ஒன்றுடன் ஒன்று பின்னிப் பிணைந்துள்ளன. இவை குறிக்கின்றன, பாகிஸ்தான் தீவிரவாதிகளுடன் இணைந்து மிக ஆழமான ஆபத்தான சதிக்கு தயாராகிறது. இப்போது கேள்வி என்னவென்றால், இந்த சமயத்தில் பாகிஸ்தான் ஏன் இவ்வளவு ஆக்ரோஷமாக நடந்து கொள்கிறது? இதன் பின்னால் உள்ள புவி அரசியலை புரிந்து கொள்வது மிக முக்கியம். பாகிஸ்தானுக்கு தனக்கு கோல்டன் டைம் என்று தோன்றுகிறது. அமெரிக்காவிலிருந்து மீண்டும் ஆதரவு கிடைக்கிறது, ஐஎம்எஃப்பிலிருந்து பெயில் அவுட் பேக்கேஜ் வந்துவிட்டது, அரபு நாடுகளிலிருந்தும் பணம் வருகிறது. தனது மூழ்கும் கப்பல் இப்போது மூழ்காக என்று நினைக்கிறது. கூட்டணி அரசியல் அளவிலும் உலகம் தன்னுடன் மென்மையாக நடந்து கொள்கிறது என்று நினைக்கிறது. மறுபக்கம் இந்தியா அமெரிக்கா இடையே சில விஷயங்களில் கருத்து வேறுபாடு உள்ளது. ரஷ்யாவிலிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதால் மேற்கத்திய நாடுகள் இந்தியா மீது சற்று கோபமாக உள்ளன. முன்பு போல் டிப்ளமேட்டிக் ஆதரவு வரவில்லை. பாகிஸ்தான் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள விரும்புகிறது. இப்போது இந்தியாவில் ஏதாவது காண்டா செய்தால் சர்வதேச சமூகம் இந்தியா மீதே கட்டுப்பாடு கடைபிடிக்கும்படி அழுத்தம் கொடுக்கும் என்று நினைக்கிறது. அதனால்தான் எல்லை தாண்டி அச்சுறுத்தல் அதிகரித்துள்ளது. தீவிரவாதிகளின் லான்ச் பேடுகள் மீண்டும் செயல்படத் தொடங்கியுள்ளன. இப்போது இந்த புதிய ட்ரோன் பிரச்சனை முன்வந்துள்ளது. ஆனால் பாகிஸ்தான் ஒரு விஷயத்தை மறந்துவிடுகிறது. இந்திய பாதுகாப்பு வெளிநாட்டு உதவியை சார்ந்ததல்ல. நமது இராணுவம், நமது உளவு அமைப்புகள், நமது அரசு முழுமையாக திறமையாக உள்ளன.
இந்திய அரசு, இராணுவம் இந்த அச்சுறுத்தலை மிகவும் தீவிரமாக எடுத்துக் கொண்டுள்ளன. முழு எல்ஓசி இன்டர்நேஷனல் பார்டர் மீதும் பாதுகாப்பு மேலும் கடுமையாக்கப்பட்டுள்ளது. ஆன்டி ட்ரோன் ஜாமர்கள், லேசர் ஆயுதங்களை பயன்படுத்துகின்றனர். நமது அமைப்புகள் முழு எச்சரிக்கை நிலையில் உள்ளன. பாகிஸ்தான் எந்த தீவையும் செய்தால் முகத்தில் அடிக்க தயாராக உள்ளன. ஆனால் தற்போது பாகிஸ்தான் செய்வது நிச்சயமாக கவலையளிப்பதே. ஒரு அண்டை நாடு அமைதிக்கு பதிலாக மறைமுக யுத்தப் பாதையை தேர்ந்தெடுத்தால் எச்சரிக்கையாக இருப்பதே மிகப்பெரிய ஆயுதம். நண்பர்களே, இது மிகவும் உணர்ந்து சினன் வாய்ந்த காலம். ஒரு இனமாக, பொறுப்புள்ள குடிமக்களாக இப்போது நாம் ஒற்றுமையாக இருப்பது மிக அவசியம். எதிரி நாம் பயப்பட வேண்டும், நாம் ஒருவரையொருவர் சண்டையிட வேண்டும் என்று விரும்புகிறான். ஆனால் நாம் அவனுக்கு காட்ட வேண்டும், நாட்டின் பாதுகாப்பு விஷயத்திற்கு வந்தால் நூற்று நாற்பது கோடி இந்தியர்கள் ஒரு சுவராக நிற்பார்கள் என்று. நமது இராணுவத்தின் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். அவர்கள் குளிர், வெப்பம் எதுவும் பொருட்படுத்தாமல் தினமும் இரவு பகல் நமது எல்லைகளை காப்பாற்றுகின்றனர். பாகிஸ்தான் எத்தனை ட்ரோன்களை அனுப்பினாலும், எத்தனை மிரட்டல்களை விடுத்தாலும், நமது வீர ஜவான்கள் அங்கு நிற்கும் வரை இந்தியா பக்கம் கண் தூக்கி பார்ப்பவர்களின் முடிவு அந்த ட்ரோன்களின் முடிவுதான், தூசில் கலந்து போவதே. எனவே நண்பர்களே, பாகிஸ்தானின் இந்த புதிய ட்ரோன் சதி, இந்திய இராணுவத்தின் பதிலளிப்பு குறித்து உங்கள் கருத்து என்ன? இந்தியா பாகிஸ்தான் மீது மேலும் கடுமையான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? உங்கள் எண்ணங்கள், பரிந்துரைகளை கமெண்ட் பாக்ஸில் கட்டாயம் எழுதுங்கள். அதேபோல் இந்த வீடியோ உங்களுக்கு தகவல் அளிப்பதாக தோன்றினால் அதிகமானவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நாட்டிலுள்ள ஒவ்வொரு குடிமகனும் விழிப்புணர்வு பெற வேண்டும். சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதை மறக்காதீர்கள். மற்றொரு பெரிய செய்தியுடன் விரைவில் சந்திப்போம். ஜெய் ஹிந்த்.